அன்பான நேயர்களுக்கு வணக்கம். InDiaspore உங்களை வரவேற்கிறது. நுணுக்கமான நிதி தகவல்களையும் உலகத்தில் பல நாடுகளை பற்றிய சுவாரஸ்யமான செய்திகளையும் நேயர்களுக்கு வழங்கும் விதமாக பல வீடியோஸை நாங்க எங்க சேனல்ல தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு இருக்கோம். அது உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். வெளிநாடு வாழ் இந்தியர்களோட உரையாடி அவங்களோட உண்மையான வெற்றி கதைகளையும் அனுபவங்களையும் தொடர்ச்சியா உங்களுக்கு வழங்கவும் நாங்க ஆசைப்படுறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பயணிக்க போறது பஹ்ரைனுக்கு. நாகரீகத்தையும் கலாச்சாரத்தையும் அழகா இணைச்சிருக்கிற இந்த கல்ஃப் நாட்டுல முப்பது சதவீத மக்கள் இந்தியர்கள் தான். நாம இந்த வீடியோல சந்திக்க போறது இங்கே குடியிருக்கும் திரு ராம் பிரசாத் அவர்களும் திருமதி அருணா ராம் பிரசாத் அவர்களும். அவங்களோட பயணத்தை பத்தியும் குறிப்பா பஹ்ரைனில் ஒரு தமிழராக அவங்களோட அனுபவங்களை பத்தியும் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. InDiaspore இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்குமே ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி மேம். ஆஹ் எங்க நேயர்களுக்காக உங்க ரெண்டு பேரை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் கொடுங்க.
நான் வந்து சென்னை பேஸ்டு பர்சன். என்னுடைய birth, schooling, college education and till I came to Bahrain work எல்லாமே சென்னை தான். அதுக்கு அடுத்தது நான் பஹ்ரைன் வந்தேன் ஃபோர்டீன் இயர்ஸ் முன்னாடி. So I'm basically telecom and electronics engineer. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் ஃபுல்லாக டெலிகாம் தான். ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷ எக்ஸ்பீரியன்ஸுக்கு அப்புறம் நான் பஹ்ரைன் வந்தேன். வந்து பஹ்ரைன்ல இப்போ ஒரு ஃபோர்டீன் இயர்ஸா இருக்கு.
நான் வந்து சென்னையில தான் born and brought up in Chennai தான். அண்ட் வேலைக்கும் சென்னையில தான் போயிட்டு இருந்தேன்.
ஓகே
ஒரு பப்ளிக் செக்டார் அண்டர்டேக்கிங்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். த்ரீ இயர்ஸ் முன்னாடி நான் இப்போ ரிசைன் பண்ணிட்டு இங்க இவரோட இப்ப வந்தேன். நடுவுல உள்ள ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு தரம் இங்க ஒரு பத்து நாள் வந்து விசிட் பண்ணிட்டு போவேன்.
ஓகே.
அதனால அவங்களுக்கும் we can say fourteen years Bahrain experience இருக்குன்னு சொல்லலாம்.
ஆமா, பஹ்ரைன் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கும் இருக்கு.
சோ பதினஞ்சு வருஷ பஹ்ரைன் பயணம் உங்க ரெண்டு பேருக்குமே. நீங்க போன புதுசுல அது வேற காலம், பதினஞ்சு வருஷம் முன்னாடி. அந்த சமயத்துல உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது?
ஃபர்ஸ்ட் ஆன்சைட்டி நிறையா. ஓகே, அங்கேருந்து கிளம்பும் போது, ஏன்னா எல்லாமே புதுசு.
ம்
ஃபர்ஸ்ட் என்னோட ஓவர்சீஸ் டிராவல் வந்து பஹ்ரைன் தான். அண்ட் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு மூலமா தான் நான் வந்தேன். அந்த கம்பெனில தான் இன்னமும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அந்த லெவல்ல ஒரு கம்ஃபர்ட் இருந்தது. ஆனா ஃபேமிலியை விட்டுட்டு பிரிஞ்சு வரணும் பாருங்க. இப்போதான் கொஞ்ச நாளா they have she has join. அதுக்கு முன்னாடி we are only you know going and meeting each other during vacations அப்படிதான் இருந்தது.
ஆமா.
So it was pushing me into side of sort of an anxiety. அது ஒண்டி தான் I should say.
புரியுது சார். மற்றபடி உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் நேரிட சூழ்நிலை மாதிரி ஏதாவது ஏற்பட்டுச்சா? அது அந்த மாதிரி நடந்திருந்தா நீங்க அதை எப்படி கடந்து போனீங்க?
ஃபேமிலிய பாக்குறது மட்டும் தான் ஒரு கஷ்டம்.
ம்.
இந்த காலத்துல வந்து இன்டராக்ஷன்.
And ஃபேமிலியோட இன்ட்ராக்ஷன், இந்த கம்யூனிகேஷன் பாருங்க. இப்போ வந்து எங்கெங்கயோ உட்காந்து நம்ம ஈஸியா இப்போ வீடியோ கால் அதெல்லாம் பண்ணிடுறோம் இல்லையா?
அப்போ
ஆக்சுவலி
அங்க அந்த காலத்துல வந்து வாட்ஸ்அப் கிடையாது இல்லையா?
ஆமா. வாட்ஸ்அப் இல்லாத காலம்.
இந்த மாதிரி ஈஸியா கையில போனை வச்சுட்டு மொபைல், ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி மொபைல் வந்து இவ்வளவு பரிச்சயம் கிடையாது எல்லாருக்குமே.
ஃப்ரீ கால் கிடையாது, அதுவும்
அப்போ அது எல்லாமே பெய்டு கால்ஸ். அப்போ அப்போ பணம் கொடுத்து பேசணும் வேற, இன்டர்நேஷனல் கால்ஸும் அப்படிதான் இருந்தது.
ஃபைவ் ஜி இல்லாத காலம்.
வாட்ஸ்அப் வந்தப்புறம் தான் இந்த ஆஹ் ஆஹ் உலகத்துல எங்க வேணாலும் யார்கிட்ட வேணாலும் ஃப்ரீயா பேசலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய சுதந்திரம் கிடைச்சிருக்கு இல்லையா?
ம்.
முன்னாடி அது கிடையாதே. அதனால அது ஒரு பெரிய சேலஞ்சா இருந்தது எங்களுக்கு. அந்த ஸ்கைப் கால் மட்டும்தான் இவர் இங்க பஹ்ரைன் வந்த புதுசுல இந்த ஸ்கைப் கால், கம்ப்யூட்டருக்கு முன்னாடி வீடியோ கேமராவை ஃபிட் பண்ணி அதுல குடும்பமே வந்து அந்த டைம் வந்து உட்காரணும், வந்து இவர் பேசுவாரான்னு பாத்துட்டு இருந்துட்டு இன்டர்நெட் கனெக்ஷன் நல்லா இருக்கணும்.
வீடியோல பேசணும்.
அப்பெல்லாம் ரெண்டு டூ ஜி அந்த சிஸ்டம் தான் அப்பெல்லாம்.
ஆமா. டூ ஜி ஃபைவ் ஜி இருக்கு.
அது அது வந்து ஒரு ரொம்ப ஒரு ஒரு சேலஞ்சிங் திங்கா தான் இருந்தது அப்போ. அந்த டைம், அதுவும் டைம் டிஃபரன்ஸ், பஹ்ரைனுக்கும் இந்தியாவுக்கும் ரெண்டரை மணி நேரம் டைம் டிஃபரன்ஸ் இருக்கு.
ஓகே.
அந்த டைம் டிஃபரன்ஸ் இவரோட ஆபீஸ் முடிச்சு வந்து நம்ம அங்க வந்து அந்த டைம்ல நம்ம முழிச்சிட்டு இருந்து இவரை பார்க்கணும். அதெல்லாம் கொஞ்சம் பட
ஏன்னா மொபைல் பீரியட் தான், மொபைல் இருந்தது, we could கால். அதான் முன்னாடி சொன்ன மாதிரி ஃப்ரீயா இவ்வளோ நம்ம மணிக்கணக்குல எல்லாம் பேச முடியாது, வீடியோ கால் முடியவே முடியாது.
ஆ. இப்போ பொதுவா ஒரு ஊரை பத்தி நம்ம யூடியூப்ல வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிறத விட அங்க இருக்கிறவங்களோட அனுபவங்கள்ல இருந்து அதிகமா தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அந்த வகையில நான் உங்ககிட்ட கேட்க நினைக்கிறது என்னன்னா, பஹ்ரைன்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் இல்ல நீங்க ரொம்ப யூனிக்னு நினைக்கிற விஷயங்கள் என்ன?
பஹ்ரைனுக்கு பொறுத்த வரைக்கும் முதல்ல நான் சொல்றது வந்து சேஃப்டி. அது வந்து ரொம்ப ஒரு பிளஸ் பாயிண்ட், பெரிய பிளஸ் பாயிண்ட்.
ஓ.
அதுக்கப்புறம் இங்க வந்து எலக்ட்ரிசிட்டி, வாட்டர் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம வந்து இது ஆக்சுவலா நம்ம கல்ஃப் கண்ட்ரியில வந்து பல விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறது வந்து பாலைவனம் அப்படிங்கிறது தானே.
ம். ஆமா.
ஆனா இங்க வந்து தண்ணி பிரச்சனை இல்லை. அது ஒரு ரொம்ப ஒரு யுனிக். எப்படி அவங்க அதை அழகா மேனேஜ் பண்றாங்கிறது, இந்த கடல் நீரை வந்து அவங்க
டீசாலினேஷன்.
பண்ணி
அப்படி பண்றாங்க அவங்க. அதனால வந்து கொழா தண்ணீர் எப்பவுமே வரும். அது ஒரு வியக்கத்தக்க ஒரு உண்மை அங்க இங்க. அதுக்கப்புறம் வந்து இங்க வந்து டிராபிக் வந்து ரொம்ப ரெகுலேட்டடா இருக்கும்.
டிராபிக்ல எப்படின்னாக்கா இங்கேருந்து போயிட்டு வர டிஸ்டன்ஸும் கம்மி. Because Bahrain is a city nation, ஆர்கனைஸ்டா இருக்கிறதுனால within fifteen twenty minutes or thirty minutes நம்ம எந்த இடத்துக்கும் ரீச் பண்ணிடலாம், நமக்கு தேவையான இடங்கள்.
ஓகே.
அது தவிர இங்க வந்து நார்த் டு சவுத் இந்த கண்ட்ரிய ஃபுல்லா போயிட்டு வந்தாலே நாற்பது நிமிஷத்துல முடிச்சிடலாம். ஸோ கண்ட்ரியே ரொம்ப சின்னது. அதனாலதான் வந்து இங்க வந்து ஆஹ் இப்ப ஒரு கடைக்கு போகணும், ஆபீஸ்க்கு போயிட்டு வரணும், ஆஹ் ஆபீஸ் முடிஞ்சு வந்துட்டு ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னா கூட பத்து பதினஞ்சு நிமிஷத்துல நம்ம கிளம்பி போயிட்டு வந்துடலாம்.
Is a beautiful road network. இங்க வந்து மினிமம் இந்த ஸ்டேட் ஹைவே, நேஷனல் ஹைவே, அப்புறம் சூப்பர் ஹைவே எல்லாம் நம்ம இந்தியால சொல்றோம். அந்த மாதிரி இங்க மினிமமே eighty kilometres stretch, eighty kilometres speed அந்த மாதிரி சில ஸ்ட்ரெச்சஸ், அப்புறம் ஹண்ட்ரட், அப்புறம் ஒன் டுவெண்ட்டி கூட இருக்கு. அதனால கொஞ்சம் டிஸ்டன்ஸ் எல்லாம் கவர் பண்றது ஈஸி ஆயிடும் நமக்கு. இங்க petrol is very cheap,
O okay.
one of the cheapest in the world. இங்க உங்களுக்கு இந்தியன் ருபி கணக்குல பாக்கணும்னா ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்து முப்பத்தெட்டு ரூபாய் தான். அண்ட் அது ஸ்டேபிளாவும் இருக்கும்.
இன்னொரு ரீசன் என்னன்னாக்கா, நம்ம எல்லாருமே இங்க கார் கத்துண்டு ஆகணும். ஏன்னா இங்க வந்து ஆஹ் சென்னை மாதிரி
பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்
பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் கிடையாது. அதாவது ஆஹ் ஆட்டோ ஃபெசிலிட்டி இங்க கிடையாது. முதல்ல நம்மளுக்கெல்லாம் த சென்னைனாலே தடுக்கி விழுந்தா ஆட்டோ இல்லையா, இங்க வந்து ஆட்டோ கிடையாது, அந்த கான்செப்டே கிடையாது. இங்க டாக்ஸி தான் இருக்கு. டாக்ஸி வந்து நம்ம பெட்ரோல் சீப்புன்னு சொன்னா கூட கொஞ்சம் காஸ்ட்லி தான். அதை தவிர இங்க வந்து ட்ரெயின் கிடையாது. ரொம்ப சின்ன நேஷன் அப்படிங்கறதுல ட்ரெயின் ஃபெசிலிட்டி கிடையவே கிடையாது இங்க. பஸ் வந்து ஆஹ் இருக்கு, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா சென்னை அளவுக்கெல்லாம் பஸ் திரும்பி நடத்தாலாம் பஸ் இருக்கும் இல்லையா நம்மளுக்கு. ஒரு செகண்டுக்கு ஒரு பஸ் நம்ம ஊர்ல பாக்கலாம், இங்க அந்த மாதிரி எல்லாம் பார்க்க முடியாது.
அவ்வளோ நெட்வொர்க் கிடையாது. ஆனா இங்க கம்ஃபர்டபுள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வந்து, ஏன்னா இங்க பாப்புலேஷனே ரொம்ப கம்மி. சென்னை எல்லாம் கம்பேர் பண்ணா சென்னையோட ஒன் சிக்ஸ்த் தான் இங்க. இங்க இருக்கிறதே பதினாறு லட்சம் தான் பாப்புலேஷன். ஓகே, சென்னையில ஒரு கோடி.
ரொம்ப தேவைப்படுது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்.
ஆஹ் அதனால பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுக்கு நெசசிட்டியும் இல்லை. That is the reason.
அதனால எல்லாருமே இங்க கார் டிரைவிங் கத்துண்டு பண்ணி ஆகணும்.
அங்க வந்து லெஃப்ட் ஹேண்ட் டிரைவிங் தான் இல்லையா?
ஆமா,
ஆமா, இங்க இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது இது ஆப்போசிட் சைட்.
ஆ, ஆமா. சோ அங்க
பட் அது அடாப்டேஷன் வந்து இங்க டிரைவிங் கிளாஸஸ் போய் ஆகணும். ஒரு twenty two hours of compulsory classes driving.
ஆமா, அதான் நான் கேக்குறேன்.
And theory எக்ஸாமே ஒன்று இருக்கு. தியரி எக்ஸாம், தியரி கிளாஸே ஒன்று அட்டன் பண்ணணும். எக்ஸாம் இல்லை, எக்ஸாம் வந்து இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். பட் நான்
இவங்க இவங்க எக்ஸாம் இருந்தது.
எக்ஸாம் கிடையாது.
நான் எடுத்துட்டேன். எனக்கு வந்து தியரி சொல்லி தான் கொடுத்தாங்க, அதுக்கு எக்ஸாம் வைக்கல. ஆனா twenty two hours driving class போயாகணும், அது மேண்டேட்ரி.
ஆஹ் நம்ம கலாச்சாரத்தோட இணைஞ்சு இருக்கிற மாதிரி நம்ம ஊரு இசை, நடனம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் பாக்குறதுக்கோ இல்ல கத்துக்கிறதுக்கோ உங்களுக்கு அங்க வந்து வாய்ப்புகள் கிடைக்கிறதா?
இங்க வந்து பஹ்ரைன் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம தமிழர்கள், சவுத் ஏசியன்ஸ், நம்ம South Asians, Indians, South Indians, நம்ம மலையாளிஸ் எல்லாருமே இங்க ரொம்ப நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே.
தமிழர்களும் நிறைய பேர் இருக்காங்க இங்க. அப்புறம் வந்து நம்மளுடைய இங்க வந்து மனாமா கோவில்ல வந்து செண்டமேளம்னு ஒரு ஃபெஸ்டிவல் நடக்கும்.
ஆ.
ஒரு ஐம்பது அறுபது பேர் ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம போய் பார்க்கலாம். ரொம்ப விமர்சையா கொண்டாடுவாங்க. ஓணம் பண்டிகை இங்க ரொம்ப அழகா கொண்டாடுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய
இங்க தமிழ் சங்கமும் இருக்கு. தமிழ் சங்கமும் பொங்கலை ரொம்ப கிராண்டா செலிப்ரேட் பண்ணுவாங்க.
ஓகே. ஓகே.
பொங்கல் பானை வச்சு பொங்கல் கொடுத்து அங்க நல்ல நிறைய கும்பல் சேரும்.
இங்க வந்து அப்புறம் நம்மளுடைய தைப்பூசம், நம்ம கோவில்கள் இங்க வந்து குருவாயூரப்பன் டெம்பிள் இருக்கு, அங்க தைப்பூசம் ஃபெஸ்டிவல் கூட ரொம்ப நல்லா பண்ணுவாங்க.
அப்போ இந்த வாட்டி கூட போயிட்டு வந்தோம் நாங்க.
ஆமா, ரொம்ப விமர்சையா இங்க எல்லாமே கொண்டாடுவாங்க.
ஓ, அப்படி.
அதை தவிர நம்மளுக்கு இங்க வந்து நம்மளுடைய கடைகள், இங்க வந்து தமிழ் கடைகள்லாம் நிறைய இருக்கு. அப்போ நம்மளுடைய பண்டிகைகள் வர்றதுக்கு ஒரு நாள் முன்னாடி, ரெண்டு நாள் முன்னாடி கரெக்டா அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் இங்க வந்துரும். பொங்கல்னா பொங்க பானைகள் கரெக்டா சேலுக்கு வந்துரும். கார்த்திகைனா அந்த விளக்குகள் வந்துரும்,
விநாயகர் சதுர்த்திக்கு மண் பிள்ளையாரும் கிடைக்கும்.
பிள்ளையார் கிடைக்கும்.
நம்ம கலாச்சாரத்தோட இணைஞ்சு இருக்கிற மாதிரி நம்ம ஊர் இசை, நடனம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் அங்க பாக்குறதுக்கோ இல்ல இந்த கலைய கத்துக்கிறதுக்கோ நமக்கு வாய்ப்புகள் அங்க கிடைக்குமா?
நிறைய தமிழர்கள், சவுத் இந்தியன்ஸ் நிறைய பேர் இருக்கிறதால நம்மளால இங்க வந்து நம்மளுடைய இசை இசை நிகழ்ச்சிகள் இங்க நிறைய நடக்கும். அதாவது இங்க வந்து ஆஹ் லைட் மியூசிக் அந்த ட்ரூப்ஸே வந்து நடத்துவாங்க இங்க. அதை தவிர இங்க டான்ஸ் ப்ரோக்ராம்ஸ் நிறைய நடக்கும். அதுக்கப்புறம் நம்மளுடைய கர்நாடிக் இசை, அது வந்து இங்க ஆஹ் ஒரு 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 அஞ்சாறு டீச்சர்ஸ் இங்க இருக்காங்க, கிளாசிக்கல் மியூசிக் சொல்லித்தரவங்களே. அவங்களே இங்க வந்து தியாகராஜ வைபவம் இருக்கு இல்லையா, நம்ம திருவையாறுல நடக்கும் இல்லையா, அதை இங்க செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதே மாதிரியே இங்க நடக்கும். மலையாளிஸ் வந்து அஹ் செண்டமேளம் ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. அது ரொம்ப விமர்சையா இருக்கும். அதை பாக்குறதுக்கு ஒரு ஐம்பது அறுபது பேர் ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம் பண்றது அது ஒரு புது அனுபவமா இருக்கும் நம்மளுக்கு அதை கேட்கறதுக்கு. அதை தவிர இங்க வந்து எமினன்ட் ஆர்டிஸ்ட் வந்து கச்சேரி பண்ணுவாங்க, டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. இங்க ஒரு கேரள சமாஜம்னு ஒரு பெரிய ஹால் இருக்கு.
ம்.
அங்க வந்து கச்சேரிகள், அப்புறம் ஃபியூஷன் மியூசிக் கூட நடக்கும். இங்க இசை, டான்ஸ் எல்லாமே இங்க நல்லா நடக்கும். அப்புறம் தமிழ் சங்கம் இங்க இருக்கு. தமிழ் சங்கம்ல வந்து நம்மளுடைய பொங்கல் பண்டிகைய ரொம்ப விமர்சையா பண்ணுவாங்க. அங்க இந்த கோலாட்டம்ல இருந்து நம்மளுடைய ஃபோக் டான்ஸ்ல இருந்து எல்லாம் நம்ம தமிழர்கள் குழந்தைகள் எல்லாரும் டான்ஸ் ப்ரோக்ராம், நம்ம அந்த பழைய காலத்து மாதிரி புடவைகள்லாம் அந்த தமிழ் ஸ்டைல்ல கட்டிண்டு அழகா they will perform. ரொம்ப அழகா இருக்கும் அதெல்லாம் பாக்க.
பொங்கல் போது பட்டி மண்டபம் கூட இருந்தது.
ம்.
அங்க தமிழ்நாட்டுல இருந்து பட்டி மண்டபம் ட்ரூப் வந்தது.
ஆமா, இங்க வந்து ட்ரூப் வந்து கண்டக்ட் பண்ணாங்க.
ஸோ நிறைய சினிமா மியூசிக் அதெல்லாம் ஒன்ஸ் இன் அ மந்த் அந்த மாதிரி நீங்க நம்ம பார்க்கலாம். அதாவது தமிழ் மாத்திரம் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. தமிழ், மலையாளம், ஹிந்தி அந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்க எடுத்துட்டீங்கன்னா you will have plenty to watch.
ஆமா, இது வந்து இங்க தமிழ் கடையெல்லாம் இருக்கு. கரெக்டா பொங்கல் டைம் அப்படின்னாக்கா நமக்கு இங்க கரும்பு, மஞ்சள், அப்புறம் வந்து நம்மளுக்கு வேணுங்கிற அந்த பொங்க பானை எல்லாமே கரெக்டா இங்க வந்துரும். அந்த தமிழ் கடையில ஸ்டாக் வந்துரும், நம்ம போய் வாங்கிக்கலாம். அதே மாதிரி கார்த்திகை அந்த டைம் போதெல்லாம் வந்து நம்ம அகல் விளக்கெல்லாம் கரெக்டா முன்னாடி நாள் வந்து இறங்கிடுவோம் இங்க. சோ நமக்கு வந்து பண்டிகைகளை ஈஸியா கொண்டாட முடியும். தீபாவளி மாத்திரம் நம்மளால பட்டாசு ரொம்ப கிடைக்காதுங்க.
இங்க yoga is becoming popular. So every week yoga போய் பண்றதுக்கெல்லாம் அந்த பிரீத்திங் எக்ஸசைஸ், கிரியா எல்லாம் பண்றதுக்கு இங்க இடம் இருக்கு.
okay.
ஆமா, இங்க
நம்ம கோவில்கள்லாம் பஹ்ரைன்ல உண்டா?
இங்க நூறு வருஷ கோவில் இருக்கு.
அது வந்து ஸ்ரீநாத்ஜி டெம்பிள்னு நம்ம துவாரகா பக்கத்துல இந்தியால இருக்கு இல்லையா, அந்த அது மாதிரியே இங்க வந்து ஸ்ரீநாத்ஜி டெம்பிள் இருக்கு. அதை தவிர இங்க வந்து கொச்சூர் குருவாயூரப்பன் டெம்பிள் இருக்கு.
ஓகே.
அது வந்து இங்க ரொம்ப விமர்சையா அங்கதான் வந்து தைப்பூசம் ஃபெஸ்டிவல்லாம் ரொம்ப அழகா கொண்டாடுவாங்க.
இந்த வாட்டி கூட போயிட்டு வந்தோம் நாங்க. பெரிய தமிழ் குரூப் வந்து சேர்ந்து திருப்புகழ் பாடி முருக பஜனை ஆடி
பரதநாட்டியம் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இருந்தது. அது கொஞ்சம் பெரிய கோவில் அது.
ஓ
அதை தவிர இங்க ஒரு துர்கா டெம்பிள் இருக்கு. அதாவது அங்க நாங்க போயிருந்த போது சொன்னாங்க, இந்த ஹோல் கல்ஃப் ஜிசிசி கண்ட்ரீஸ்லயே இது ஒண்ணுதான் துர்கா டெம்பிள்னு செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னு.
ஓ
அது அது ஒரு கொஞ்சம் விமர்சையா இது பண்ணுவாங்க.
அப்படியா?
அங்க நிறைய ஆஹ் பஜன்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு பக்கத்துலயே இங்க வந்து குருத்வாராஸ் நிறைய இருக்கு. இங்க ஒரு மூணு நாலு குருத்வாராஸ் இருக்கு.
சீக்ஸ் சீக்கோட
சீக்கி சீக்கியர்களுடையது.
ஓ.
அங்கேயும் ரொம்ப விமர்சையா அவங்க பூஜைகள் அவங்களுடைய டைப் பண்ணுவாங்க.
சர்ச்சஸ் இருக்கு, பெரிய சர்ச் இருக்கு.
இங்க நிறைய பெரிய சர்ச் எல்லாம் இருக்கு.
மற்றபடி நம்ம சாப்பாடு, சினிமாலாம், நம்ம ஊர் சினிமாலாம் நீங்க அங்க பாப்பீங்களா? அது எப்படி போகுது?
சினிமா உங்களுக்கு முன்னாடி நாங்க பாத்துருவோம் இங்க பிரீமியர்.
<laughs>
இங்க வந்து தமிழ் படம், மலையாள படம், ஹிந்தி படம் இதெல்லாம் வந்துரும். அப்புறம் நீங்க ரெஸ்டாரண்ட்ஸ் பத்தி கேட்டீங்க இல்லையா? இங்க வந்து சவுத் இந்தியன், நார்த் இந்தியன், அப்புறம் மல்டி கியூசைன், குஜராத்தி ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கு.
குஜராத்தி.
அதை தவிர வேர்ல்ட் வைடு எல்லா விதமான கியூசைன்ஸும் இங்க பார்க்கலாம். ஸ்டார்பக்ஸ், மெக்டொனால்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பிரசித்தி இங்க. சவுத் இந்தியன் பொறுத்த வரைக்கும் இங்க வந்து நம்ம உடுப்பி ரெஸ்டாரண்ட்டும் இருக்கு, வெஜிடேரியனும் இருக்கு, மல்டி கியூசைன் அதுலயும் இருக்கு.
நீங்க வந்து பஹ்ரைன் போறதுக்கு முன்னாடியே இந்தியால ஒரு இருபது வருஷம் ஒர்க் பண்ணிருக்கீங்க இல்லையா? சோ ஒப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன மாதிரி வித்தியாசங்கள் அங்கைக்கும் இங்கைக்கும் என்ன தோன்றது உங்களுக்கு?
ஆமா ஆமா ஒர்க் ரிலேட்டட் தான் கேக்குறீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமா ஆமா.
Indian experience is very very useful. ஆமா, Indian experience, I think wherever you go in the world, Indian experience is very very useful. So இங்க எம்ப்ளாயரும் என்ன பண்ணுவாங்க, கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு அந்த வேலை தெரியுமா, அந்த வேலையில நீங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸை இங்க கொண்டு வந்து will you be able to manage? அதுவும் இப்போ சூப்பர்வைசரி லெவல், மேனேஜரியல் லெவல்ல வரும்போது நமக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, அந்த ரிலவெண்ட் இண்டஸ்ட்ரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காங்கிறது ரொம்ப முக்கியமா பார்ப்பாங்க.
ஓகே.
ஸோ அந்த experience is very very important. And secondly, இந்தியாலேருந்து வரும்போது இந்த மாதிரி லெவல்ல வரத்துக்கு தான் சான்சஸும் உங்களுக்கு நிறைய கிடைக்கும்.
ம்.
எக்ஸ்பீரியன்ஸோட தான் சான்சஸும் கிடைக்கும்.
ம்.
என்ட்ரி லெவல்ல வந்து அங்க லோக்கல் பஹ்ரைனீஸ் எல்லா ஊர்லயுமே அப்படிதான், பஹ்ரைன் மாத்திரம் இல்லை.
கண்டிப்பா.
எஸ்பெஷலி நீங்க பேங்கிங் அந்த மாதிரிலாம் போகும்போது பாத்தீங்கன்னா, or even nowadays I T also, ஐடில கூட ஈவன் டாக்டர்ஸ் எல்லா இடத்துலயுமே பஹ்ரைனைசேஷன் நடந்தது. அப்படி இருக்கும்போது என்ட்ரி லெவல்ல வந்து they will recruit more and more localites வந்து எக்ஸ்பீரியன்ஸோட இங்க வர்றதுதான் பெட்டர்.
ஆமா.
அடுத்தது ஒர்க்கில் வந்து டெக்னாலஜி மாறும்போது we have to upgrade ourselves. அது இந்தியால இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, அந்த சேஞ்சஸ் வந்து நம்ம we have to cope with.
ஆ.
மிச்சபடி வேலை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் சேம் தான். ஓகே,
ம்.
நிறைய we will be interacting with South Asians, Indians.
ஆமா.
ஓகே, அதனால ஆல்மோஸ்ட் ஒர்க் கல்ச்சர் ஆல்சோ ரொம்ப ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை மிடில் ஈஸ்ட்ல ஒர்க் பண்ணும்போது. ஸோ நிறைய பேருக்கு இங்க என்னன்னா morning seven to two, seven to two fifteen அந்த மாதிரி இருக்கும்.
ஓ! ஓகே.
மார்னிங் ஷிஃப்ட் அப்படிதான் இருக்கும் இங்க. இங்க வந்து ஜென்ரலாவே கல்ஃப்ல
இங்க ஸ்கூல்ஸ் எல்லாமே மார்னிங் செவன் டு டூ தான்.
ஓஹோ!
செவன் டு ஒன் அந்த மாதிரி இருக்கும் ஸ்கூலு.
அப்புறம் வந்து ஆபீசஸ் நிறைய ஆபீஸ், பேங்க் எல்லாத்தோட டைமிங்குமே இங்க morning seven to two.
இது வந்து Seven
ஒரு சில ஆபீசஸ் தான் டென் டு சிக்ஸ் தேர்ட்டி அப்படி இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கும். நைன் தேர்ட்டி டு சிக்ஸ் அந்த மாதிரி எல்லாம் அது நோ, அங்க ஜென்ரலா எல்லாமே இங்க நைன் தேர்ட்டி.
ஓ நைன் டு ஃபைவ்.
மேஜ் மெஜாரிட்டி வந்து இங்க morning seven seven to two தான், seven fifteen to two fifteen அந்த மாதிரி.
உங்களோட ஃபைனான்சியல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் நீங்க பஹ்ரைன்ல இருந்துட்டு எப்படி மேனேஜ் பண்றீங்க?
ரொம்ப ஈஸி தான், அதுல ஒன்றும் பெரிய டிஃபிகல்ட்டி கிடையாது. ஏன்னா இங்கேருந்து இந்தியாவுக்கு பணம் அனுப்புறதுக்கு நிறைய எக்ஸ்சேஞ்சஸ் இருக்கு இங்க.
ம்.
ஓகே, தி கரன்சி எக்ஸ்சேஞ்சஸ்
ஆ. ம்.
இப்போ ஆன்லைன்லயும் பண்ணலாம், ஆன்லைன் அண்ட் ஆப்ஸ் ஆல்சோ. இப்போ ரீசெண்டா லாஸ்ட் ஒரு டூ த்ரீ இயர்ஸ்ல நிறைய ஆப்ஸ் ஆல்சோ வந்திருக்கு.
ஆமா.
பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து டைரக்டா நம்ம நம்ம இந்தியன் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். நல்ல எக்ஸ்சேஞ்ச் ரேட்டும் ஆப்ஸ்ல தான் தேர் என்கரேஜிங். ஏன்னா இங்க வந்து almost every area will have about four five exchanges. அந்த மாதிரி நம்ம போய் பணம் கொடுத்து அனுப்பிச்சிடலாம்.
ம். ஆமா.
அது ஒண்ணு. ஸோ இங்கேருந்து பணம் அனுப்புறது ரொம்ப சுலபம். அடுத்தது அங்க என்ஆர்இ அக்கௌண்ட் இருந்தா போறோம்.
ஆமா.
ஸோ என்ஆர்இ அக்கௌண்ட்டுக்கு அது ஒன்ஸ் போயாச்சுன்னா அதுல ஒரு அட்வான்டேஜும் இருக்கு. என்ஆர்இ அக்கௌண்ட்ல ஏர்ன் பண்ற இன்ட்ரெஸ்ட்டுக்கு இந்தியாலையும் டேக்ஸ் கிடையாது. என்ஆர்இ எஃப்டிக்கும் நீங்க எஃப்டி போடுறீங்கன்னா என்ஆர்இ எஃப்டிக்கும் டேக்ஸ் கிடையாது. ஸோ என்ஆர்இக்குன்னு ஸ்டாக் மார்க்கெட்லயும் இன்வெஸ்ட் பண்ணலாம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் வாங்கலாம்,
அது தவிர ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் போடலாம் அங்க. நான் என்ஆர்ஐஸ் அக்செப்ட் பண்ற ஃபிக்ஸட் டெபாசிட் போடலாம்.
பாண்ட்ஸ் பாண்ட்ஸ்
அப்புறம் வந்து நாங்க எப்படி இருந்தாலும் இந்தியாவுக்கு போகும்பொழுது எங்களுக்கு பென்ஷன் ஸ்கீம்ஸ் தேவை. So pension schemes investments, insurance schemes investments அதெல்லாமும் நாங்க பண்ணித்தான் ஆகணும் அங்க.
ஆமா. ஆமா.
ரியல் எஸ்டேட் வாங்கலாம், ஃபுல்லா வீடு, என்ஆர்ஐ, அது எதுக்குமே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவும் கிடையாது.
அதெல்லாம் பண்ணணும். ஸோ இப்படிதான் இன்வெஸ்ட்மெண்ட்.
அண்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் உங்களுக்கு ஒன்று சொல்லணும். வேர்ல்டுலயே இப்போ உங்க சேனல்ல இன் டயஸ்பொரான்னு தானே வச்சிருக்கீங்க, இந்தியன் டயஸ்பொரா.
ஆமா, ஆமா. ஆமா.
சோ இந்த இந்தியன் டயஸ்பொரால மேக்சிமம் பணம் இந்தியாவுக்கு திரும்ப அனுப்புறது எங்க, எந்த ரீஜன் தெரியுமா உங்களுக்கு? மிடில் ஈஸ்ட் தான், கல்ஃப் தான்.
Middle S. சோ இப்போ இந்தியர்கள் அதிகமா வேலை பார்க்கக்கூடிய துறைகள் பஹ்ரைன்ல என்ன என்ன?
பஹ்ரைன்ல வண்டி இல்ல, கல்ஃப்லயே நீங்க பாத்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன். ஏன்னா நிறைய இங்க வந்து construction is ongoing,
ம்.
civil
infrastructure, civil building கன்ஸ்ட்ரக்ஷனா இருந்தாலும் சரி, ரோடு லேயிங்கா இருந்தாலும் சரி, எந்த விதமான கன்ஸ்ட்ரக்ஷனா இருந்தாலும் சரி, Indian people are employed. Okay, அவங்க தான் எனக்கு தெரிஞ்சு லார்ஜஸ்ட் எம்ப்ளாயர்ஸ்.
ம்.
அந்த இண்டஸ்ட்ரி தான் லார்ஜஸ்ட் எம்ப்ளாயரா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, டெலிகாம், ஐடி, அதுலெல்லாம் Indians are you know known.
ம். ம்.
ஐடில எல்லாம் ரொம்ப all over the world. Finance, இப்போ நான் சொன்ன எக்ஸ்சேஞ்சு எக்ஸ்சேஞ்சஸ்லாம் இருக்கு, அதே மாதிரி பேங்க்ஸ் இருக்கு.
ஆ.
Finance is a major employer. ஆனா ஃபினான்ஸ்ல என்ன தெரியுமா, பேங்க் அந்த மாதிரி இடத்துல எல்லாம் என்ட்ரி லெவல் அதுல எல்லாம் இப்போ நிறைய பஹ்ரைனைசேஷன் வந்து.
பஹ்ரைனைசேஷன்.
ஸோ இந்த எக்ஸ்சேஞ்ச், இந்த பிரைவேட் எக்ஸ்சேஞ்ச் அந்த மாதிரி இடத்துல எல்லாம் இந்தியன்ஸ் are still there. அதே மாதிரி பெட்ரோலியம். ஸோ பெட்ரோலியம்லயும் opportunities are there. And retail,
ஆமா.
அது மாத்திரம் இல்ல, இங்க நமக்கு நம்ம ஊர் மளிகை கடைகள் சொல்றோம் இல்லையா, அது எல்லாமே இங்க நிறைய நம்ம ஊர் மக்கள் இங்க நிறைய நடத்துறாங்க.
ஆமா. ஓ! ஓ! சூப்
சின்ன சின்ன கடைகள் நான் சொல்றது. இப்ப வந்து இங்க வந்து கோல்ட் ஸ்டோர் சொல்றோம்.
கோல்ட் ஸ்டோரும்
சின்ன மளிகை கடைகள், நம்மளுக்கு வேணுங்கிற ஐட்டமா சீக்கிரமா போய் வாங்கிட்டு வர்றது, அது எல்லாமே வந்து இந்தியன்ஸ் ரன் பண்றாங்க.
அதுவும் இந்தியன்ஸ் தான்.
எஸ்.
நிறைய இந்தியன்ஸ் இருக்காங்க இங்க ஃபுல்லா.
இப்போ பஹ்ரைன் மக்கள் பொதுவா இந்தியாவை பத்தியும் இந்தியர்களை பத்தியும் என்ன நினைக்கிறாங்க?
பஹ்ரைன் பொறுத்த வரைக்கும் இது சின்ன நாடு. ஆனா இங்க நான் இங்க எல்லா எல்லா மக்களையும் பாக்குறேன். அதாவது இந்தியர்களை பாக்குறேன், ஸ்ரீலங்கன்ஸை பாக்குறேன், அப்புறம் British, American, lot of Chinese, அதுக்கப்புறம் இங்க மொரோக்கன்ஸ், லெபனீஸ், நம்ம வந்து எல்லா நாட்டவர்களையும் நான் இங்க
ஓ!
Filipinos.
பாக்குறேன். பிலிப்பினோஸ், நிறைய பேரை நாம் இங்க பாக்குறோம். சோ எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு பேரை இந்த கண்ட்ரி அக்செப்ட் பண்றது அப்படின்னாலே ஆஹ் இங்க வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னொன்னு, வித்தியாசம் யாரையுமே பாக்குறது இல்ல, ரொம்ப சாதாரணமா பழகுறாங்க.
I I interact with Bahrainis என்னோட ஒர்க்ல எல்லாம்.
எஸ்.
அங்கேயும் ஒன்றும் டிஸ்கிரிமினேஷன்லாம் கிடையாது. There is no, அந்த விதத்துல ரொம்ப கம்ஃபர்டபுள் தான். இந்தியன்ஸ், சவுத் ஏஷியன்ஸ் எல்லா ஊர்ல இருந்து it's a really cosmopolitan society.
Yes.
அதனால ஃபாரினர்ஸை பார்த்தா அவங்களுக்கு ஒன்றும் எதுவும் புதுசு கிடையாது. ஏதோ புதுசா எங்கேருந்தோ வந்துட்டான் அந்த மாதிரிலாம் யாரும் பார்க்கறதே கிடையாது. They are well aware of the people from all over the world.
நீங்க இப்போ திரும்பி இந்தியாவுக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்களா?
கண்டிப்பா வந்துதான் ஆகணும்.
<laughs>
ஏன்னா இங்க வந்து சிட்டிசன்ஷிப் கிடையாது நமக்கு.
ஓகே.
இங்க ஒர்க் பர்மிட் தான். ஓகே, ஒர்க் பர்மிட் தான் இருக்கிறதுனால அதனால அதனாலதான் உங்களுக்கு நான் சொன்னேன் பாத்தீங்களா, இங்கேருந்து தான் மேக்சிமம் ரெமிட்டன்சஸ் இந்தியாவுக்கு வருதுன்னு சொல்லி இங்கேருந்து தான் பணம்.
ஆ.
ஏன்னா இங்கேயே பர்மனண்டா இருக்கணும்னா இங்கேயே வீடு வாங்குவோம், இங்கேயே எல்லாத்தையும் பண்ணுவோம்.
ஆமா.
அப்படி இல்லை, மிடில் ஈஸ்ட பொறுத்த வரைக்கும் இங்கேருந்து திரும்ப எல்லாரும் இந்தியா தான் வரணும். வேற எங்கேயானு வேணா போலாம் இங்கேருந்து, பட் மோஸ்ட்லி இந்தியா தான் நம்ம வீடு.
ஆ.
இங்க ஒர்க் பர்மிட் இருக்கிற வரைக்கும் இங்க இருக்கலாம். ஏன்னா நம்மளுடைய ரெசிடென்ட் பர்மிட் வந்து நம்மளுடைய ஒர்க் பர்மிட்டோட லிங்க்டு.
ஆ.
இங்க வேலை இருக்கிற வரைக்கும் இங்க இருக்க முடியும்.
ஓ.
இப்போ ஒரு ஆப்ஷன் இருக்கு, ஒரு தொகையை இன்வெஸ்ட் பண்ணினாக்கா கோல்டன் விசான்னு ஒண்ணு கொடுக்குறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் அட்ராக்ட் பண்றதுக்காக ஒன்னு ரியல் எஸ்டேட்டு அந்த மாதிரி பண்ணணும், இல்ல பேங்க்ல டெபாசிட் பண்ணணும், இல்லாட்டாக்க கம்பெனியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்.
ம்.
அந்த மாதிரி பண்ணா ஏதோ கோல்டன் விசா பர்மனண்டா நீங்க எப்போ வேணாலும் வந்துட்டு போகலாம்.
ஓகே.
அது ஒரு சான்ஸ் இருக்கு. பட் அதெல்லாம் ரொம்ப very high level of investment. எங்க இன்ட்ரெஸ்ட் இந்தியா வர்றதுதான்,
சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா இல்லையா?
நம்ம ஊரை போல வரணும். கரெக்டா சொன்னீங்க.
பஹ்ரைனுக்கு போகணும்னு எங்களோட நேயர்கள்லயே பல பேர் விருப்பப்படலாம். அவங்களுக்கு நீங்க குடுக்கற சஜஷன்ஸ் என்ன?
பஹ்ரைன் கண்டிப்பா வரலாம். கண்டி இங்க வந்து நான் இது வரைக்கும் சொன்னதுல, நானும் இவங்களும் சொன்னதுல உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இங்க லைஃப் வந்து கம்ஃபர்டபுள், நமக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. இந்தியாவையோ தமிழ்நாட்டையோ ரொம்ப ஒன்றும் நம்ம மிஸ் பண்ண போறது கிடையாது. ஹோட்டல்ல இருந்து சினிமால இருந்து எல்லாத்த பத்தியும் நம்ம கவர் பண்ணிட்டோம், இப்போ பேசினோம் இல்லையா?
நான் ஒரு விஷயம் அதுல ஆட் பண்ண விரும்புறேன். இங்க வந்து வெதர் கண்டிஷன்ஸ் கூட நம்ம நம்ம சென்னை வெதருக்கு வந்து ரொம்ப சௌரியமான ஒரு வெதர் தான் இங்க, சாதாரணமா இருக்கும்.
ம்.
அதனால நமக்கு இந்தியன் வெதர் கண்டிஷன்ஸுக்கு இது ரொம்ப கரெக்டான வெதர் கூட.
சோ இங்க ஒன்ஸ் வந்தாச்சுன்னா இருக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனா வரத்துக்கு நீங்க உங்க கேள்வி வந்து வரத்துக்கு என்ன ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணுங்கிறது தான் இல்லையா? இங்க வரும்போது என்ன ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணுமா?
ஆமா.
ஃபர்ஸ்ட் ஏஜென்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, அதை நம்பி ஏமாறாம கரெக்டா கொஞ்சம் நோன் சோர்ஸ், அதாவது நமக்கு தெரிஞ்சவங்க மூலமா நம்ம கிராமமோ நம்ம டவுனோ நம்ம சொந்த பந்தமோ இல்ல நம்ம ஃப்ரெண்டோ இல்ல அபிஷியல் கான்டாக்டோ அது மூலமா வந்தாக்க அதுதான் one precaution that everybody should take.
ஆ. அ உங்களோட பேசினதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய புது தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அ நீங்களும் என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறேன்.
Absolutely absolutely.
Absolutely.
ஏன்னா நம்ம வந்து இவ்வளவு நாள் இங்க இருக்கும்போது நிச்சயம் உங்களுக்கு இதுல இதனால ஒரு நன்மை கிடைக்கும் அப்படின்னாக்க that gives us a lot of satisfaction.
ரொம்ப நன்றி ma'am.
Yes,
ரொம்ப நன்றி sir.
Okay, thank you.
thank you.